வணக்கம் தோழர்களே, welcome to Hindu myth. ஒவ்வொரு யுகமுடிவிலும் ஆதிசிவனிலிருந்து பைரவ சிவம் எழுந்து வந்து முழு அண்டத்தையும் அழித்து எரித்து அதன் சாம்பலை தன் மேனியில் பூசிக்கொள்வார். வேதாரண்யம் என்னும் காட்டில் இருந்த சிவனின் கோவிலில் அணைய இருந்த விளக்கை ஒரு எலி தூண்டி சுடர்விட்டு எரிய செய்தது. அதன் பயனாக எதிரியில்லாமல் மூவுலகையும் ஆளும் வரம் பெற்றது எலி. அதன் பயனாக அசுரகுலத்தில் பிரகலாதனின் பேரனாக மகாபலி என பிறந்தது அந்த எலி. பூமியை முழுதும் ஆண்டார் அசுர அரசர் மகாபலி. தேவரையும் நாகரையும் வென்று மூவுலகை தர்மத்தின்படி அரசாண்டார். மகாலட்சுமி அருளால் செல்வம் அவரிடம் குவிந்தது. தன்னிடம் உள்ள செல்வத்தை எண்ணி பாராமல் கேட்டவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார் மகாபலி. மகாபலியை வெல்லும் வழி தெரியாமல் தவித்தனர் தேவர்கள். மகாவிஷ்ணுவின் உதவியை நாடினர் தேவர்கள். தக்க தருணம் பார்த்து காத்திருந்தார் விஷ்ணு. நேர்வழியில் பலியை வெல்ல முடியாது என்று தந்திரம் செய்து அவரை வெல்ல திட்டம் தீட்டினர் தேவர்கள். வாமன வடிவம் கொண்டு மகாபலி செய்த யாகத்தில் 3 அடி மண் கேட்டார் வாமனன். 2 அடியால் உலகை அளந்து மூன்றாம் அடியாக மகாபலியின் தலையில் கால் வைத்து பாதாளத்தில் அழுத்தினார் வாமனன். யாரும் வெல்ல முடியாத மகாபலியை தந்திரத்தால் தான் வென்றதை எண்ணி ஆணவம் கொண்டார். தான் விஷ்ணு என்பதை மறந்து அறியாமையில் பூவுலகிலேயே வாழ்ந்து வந்தார். தன் கணவனின் நிலை கண்டு வருந்திய திருமகள் விஷ்ணுவை மீட்டு வரும்படி சிவனை வேண்டினாள். யுகமுடிவு வருகிறது. அச்சமயம் திருமாலின் வாமன அவதாரத்தை முடித்து அருளுகின்றேன் என்றார் சிவன். அதன்படி யுகமுடிவில் பைரவரேன வாமனமூர்த்தி முன் வந்தார் சிவனார். அறியாமை உடலின் தோல் என வாமனரை மூடியிருந்தது. வாமனின் உடல் தோலை உரித்து தன் சட்டையாக அணிந்து கொண்டார் பைரவர். அவரின் எலும்பை தன் கையில் தண்டாயுதமாக வைத்துக் கொண்டார். வாமனனின் தோலை சட்டையாக அணிந்ததால் அவர் சட்டநாதர் எனப்பட்டார். எலும்பு தண்டம் உடையவர் என்பதால் அவர் தண்டபாணி பைரவர். சட்டநாதர் என்னும் தண்டபாணி பைரவரின் ஆலயம் காசியிலும் சீர்காழி, திருகருப்பரியலூர், நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் கோவில் உள்ளது. காசிக்கு நிகரான பைரவ க்ஷேத்திரம் சீர்காழி ஆகும். காசிப்பாதி காழிப்பாதி என்ற பழமொழியிலிருந்து சீர்காழியின் பெருமையை அறியலாம். காசி மயானம் போல காழி மயானம் ஆகும். காசியைப் போல அஷ்ட பைரவர்கள் கோவில் சீர்காழியிலும் உள்ளது. சட்டநாதரை வழிபடுவது காசி பைரவரை வழிபட்ட பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை இரவு சட்டநாதருக்கு சிறப்பு பூஜை உண்டு. ஆண்கள் சட்டை போடாமலும் பெண்கள் பூ வைக்காமலும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த பூஜையில் கலந்து கொள்வதால் சட்டநாதரின் முழு அருள் கிடைக்கும். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.